Hindu மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் திராவிட மாடல் என கூறிக்கொண்டு தேசிய கீதத்தை எதிர்த்து வருகின்றனர், பிரிவினையையும் தூண்டுகின்றனர். மத்திய அரசை விமர்சனம் செய்யலாம், ஆனால் தேசிய கீதத்திற்கு எப்போதும் மரியாதை அளிக்க வேண்டும். தமிழ் ஆசிரியரை வைத்து தமிழக ஆளுநர் RN Ravi Tamil கற்றுக்கொண்டிருக்கிறார். அதை வைத்து தமிழ்தாய் வாழ்த்து பாடி வருகிறார். ஆனால் அவர் தமிழுக்கு எதிரி போல சித்தரிக்க முயல்கின்றனர். ஆந்திரா, கர்நாடகாவில் திராவிடத்தை ஏற்பதில்லை. இங்குதான் சினிமாக்காரர்களை வைத்து திராவிடத்திற்கு கதை வசனம் எழுதி கொண்டிருக்கின்றனர் என்று அர்ஜுன் சம்பத் பேசியுள்ளார். திமுக ஆதரவாளர் நாஞ்சில் சம்பத் எக்ஸ் வலைதள பக்கத்தில் சனாதன சண்டாளனை நாட்டை விட்டு விரட்ட ஓரணியாய் பேரணியாய் திரள்வோம் தமிழர்களே என பதிவிட்டுள்ளார். சண்டாளன் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அந்த வார்த்தையை பயன்படுத்தினால் சட்டப்படி குற்றம் என சாட்டை துரைமுருகன் மீது பாய்ந்த சட்டம் நாஞ்சில் சம்பத் மீது பாயாதா? இப்படித்தான் சட்டத்தை ஆளுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துகிறது திமுக அரசு. அன்று துரைமுருகனுக்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக ஆதரவு கட்சிகள் அனைத்தும் இன்று நாஞ்சில் சம்பத் விஷயத்தில் அமைதியாக இருப்பது ஏன்? இதற்குத்தான் தோழமை சுட்டுதல் என்று பெயரோ என்று ராம ரவிக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக அரசு வாயிலாக ஒவ்வொரு ஆண்டும் காமராஜர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டிற்கான காமராஜர் விருதுக்கு 50 ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு வரும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தங்கபாலு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். திருவள்ளுவர் தினமான ஜனவரி 15ஆம் தேதி சென்னையில் நடக்கும் நிகழ்ச்சியில் இந்த விருதினை முதலமைச்சர் மு.க. stalin வழங்கவுள்ளார். விருது தொகையாக 2 லட்சம் ரூபாய், ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதி உரை, பொன்னாடை ஆகியவை வழங்கப்படும். விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும் என்று தமிழக ஆளுநர் RN ரவிக்கு திமுக MP Dayanidhi Maran எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆளுநர் ரவி பதவி விலக வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்து இடங்களிலும் ஆளுநரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. சென்னை சைதாப்பேட்டையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி பேசும்போது தமிழர்களின் உணர்வுகளை ஆளுநர் ரவி கொச்சைப்படுத்தி வருகிறார். அவர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன எதிரிகளை புறமுதுகு காட்டி ஓடவிட்ட கட்சி திமுக. இன்று ஆளுநரும் அப்படித்தான் ஓடியிருக்கிறார். நாட்டின் அரசியலமைப்பு குறித்து நாட்டு மக்களுக்கு பாடம் கற்றுத்தரும் எங்களுக்கு யாரும் பாடம் கற்றுத்தர வேண்டாம். தமிழகத்தில் ரவி கவர்னராக இருந்தால் பாஜகவின் ஓட்டு சதவீதம் கண்டிப்பாக குறைந்துவிடும். பாஜக ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது. அதனால் தான் ஆளுநரை திரும்ப பெறுங்கள் என சொல்கிறோம். தமிழகத்திற்கு நீங்கள் வேண்டாம் என உங்களின் நலனுக்காகவே சொல்கிறோம். அரசியல் பேச வேண்டிய தேவையோ அவசியமோ ஆளுநருக்கு இல்லை. நாவை அடக்குங்கள், உங்கள் நடத்தையை சரி செய்து கொள்ளுங்கள். தமிழகத்தை மதிக்காவிட்டால் ஓட ஓட விரட்டப்படுவீர்கள். அந்த நாள் வெகு விரைவில் வரும் என்று கனிமொழி பேசியுள்ளார்.
திமுக எம்பி தயாநிதி மாறன் பேசும்போது, ஆளுநர் உரையை முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை கூடி முடிவு செய்யும். அதைத்தான் அவர் பேச வேண்டும். ஒரு கமா கூட ஆளுநரால் போட முடியாது. இதில் தலையிட ஜனாதிபதிக்கு கூட உரிமை இல்லை. இவர் ஓய்வு பெற்று தமிழகத்திற்கு வந்திருக்கிறார். ஏதேனும் வேலை கொடுங்கள் என கெஞ்சி கேட்டு இங்கு வந்திருக்கிறார். எந்த தைரியத்தில் நம் தலைவரை எதிர்க்கிறார் என புரியவில்லை. ஒன்றும் பிடுங்க முடியாது. நாங்க விட்டு விடுவோமா? தமிழகத்திற்கு வந்தால் நாங்கள் சொல்வதைத்தான் செய்ய வேண்டும். நீயா எதுவும் செய்ய முடியாது. எங்கள் செலவில் பெரிய அரண்மனையை தந்துள்ளோம். அங்கு உங்கள் இஷ்டப்படி நடக்கலாம், தூங்கலாம். ஆனால் தமிழக சட்டசபைக்கு வந்துவிட்டால் முதல்வர் அமைச்சரவை கூறுவதைத்தான் செய்ய வேண்டும். முதலில் செய்தாய் அல்லவா? தற்போது பதவி முடிந்துவிட்டது. பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எங்கள் தமிழ்தாய் வாழ்த்தை அவமானப்படுத்துகிறாய். இதுபோல் தொடர்ந்து செய்தால் தமிழக மக்கள் உன்னை மன்னிக்க மாட்டார்கள். இதன் விளைவு பின்னணி வேறு மாதிரி இருக்கும் என்றும் தயாநிதி மாறன் பேசியுள்ளார். மணல் கடத்தல் மற்றும் போலி மது, ஒரு நம்பர் லாட்டரி சீட்டு விற்பனையில் ஈடுபடும் சட்டவிரோத கும்பல்களுடன் கைகோர்த்துள்ள போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தென்காசி மாவட்டத்தில் பணிபுரியும் காவலர் ஒருவர் மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ் அலுவலகத்திற்கு புகார் அனுப்பியுள்ளார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சரகம் ஊத்துமலை போலீஸ் நிலையத்தில் முதல்நிலை காவலராக பணிபுரிபவர் சைலஸ். தற்போது இவர் மருத்துவ விடுப்பில் உள்ளார். தென்காசி மாவட்டத்தில் மணல் கடத்தல், போலி மதுபாட்டில்கள், ஒரு நம்பர் லாட்டரி சீட்டு விற்பனை, பாலியல் தொழில் நடத்தும் சட்டவிரோத கும்பல்களுடன் கைகோர்த்துள்ள போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் டிஜிபி அலுவலகத்திற்கு அவர் புகார் மனு அனுப்பியுள்ளார். இது தொடர்பாக வீடியோ பதிவும் அவர் வெளியிட்டுள்ளார். திபெத்தில் உள்ள பிரம்மபுத்திரா ஆற்றில் இந்தியாவுடனான எல்லைக்கு அருகில் மெகா அணை கட்டும் சீனாவின் திட்டம் குறித்து அரசு எச்சரிக்கையுடன் இருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். திபெத் நிலநடுக்கத்தின் எதிரொலியாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற சுற்றுலா பயணிகளுக்கு சீனா தடை விதித்துள்ளது. எந்த வேலையும் செய்யாதவர்களுக்கு இலவசங்களை கொடுக்க அரசுகளுக்கு பணம் இருக்கிறது. நீதிபதிகளுக்கு ஊதியம் மற்றும் பென்ஷன் வழங்கும் போது மட்டும் பொருளாதார நெருக்கடி இருப்பதாக கூறுகின்றனர் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.